அகஸ்தியன் வாழ்ந்த காலத்தில் எப்படி நடந்து கொண்டான் என்ற நிலையை தெளிவாக காட்டுகின்றார். நமது குரு இந்த உண்மையின் இயக்கங்களை நீ உணர்ந்தால் நீ எதை செய்ய வேண்டும் என்ற நிலையை தெளிவாக்கிக் கொண்டே வருகின்றார். அப்போ அகஸ்தியன் சென்ற பாதைகளில் அவன் பாதங்களில் எல்லாம் கீழே படிந்துள்ளது. ஆனால் பூமியில் இழுத்து வைத்துள்ளது. அவன் எந்தெந்த பாதையில் எப்படி சென்றானோ அந்த பாதையில் செல்வோருடைய உணர்வுகளையும் சிலருக்கு இந்த அற்புத சக்திகளையும் கிடைத்துள்ளது. அப்ப அந்த உணர்வை நுகர்ந்து நீ காட்டுக்குள் செல்லும் போது அந்த அகஸ்தியன் பாதம் பட்ட இடங்களெல்லாம் என்ன நிலை இருக்கும், அதை நீ இதே உணர்வுடன் நீ செல்லப்படும் அந்த அருளை நீ பெறலாம் என்று அகஸ்தியன் சென்ற காடு பகுதியிலெல்லாம் என்னை அலையும்படி செய்தார். ஆனால் இதே ஒரு கம்ப்யூட்டர் இயக்கத்தை நாம் ஊற்றிய பின் அதன் அலைவரிசையில் சென்ற பின் அது எப்படியெல்லாம் இந்த யந்திரங்களை அழைத்து செல்லுகின்றதோ இதே போல குரு காட்டிய அருள்வழியில் உடலுக்குள் பதிவான பின் அகஸ்தியன் சென்ற பாதைகளில் என்னை அதே பாதையில் இந்த உணர்ச்சிகள் அங்கு தூண்டி போகும்படி அதை செயல்படுத்துகின்றார். அப்போ அந்த பகுதியில் செல்லும் போதெல்லாம் அகஸ்தியன் எதை எதையெல்லாம் செய்தான் என்று காட்டுகின்றார்.